Praise Lord. இன்னைக்கு கூட இந்த விடுதலை நாள் நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த நாளில் கூட ரட்சிக்கப்பட்ட இயேசுவை அறிந்து கொண்ட அஹ், நம்மளுக்கு இன்னைக்கு வந்து எவ்வளவோ ஆவிக்குரிய தொய்வுகள் இருக்கும். இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அப்போ தேவன் இன்னைக்கு அந்த ஒரு காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். அப்போ விடுதலையோடு நான் ஜெபிக்க விரும்புகிறேன், என்னால் முடியல. நான் விடுதலையோடு இந்த ஊழியத்தை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல. அப்படி பல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல it will be there in our life. அப்போ நம்முடைய வாழ்க்கையில இது கண்டிப்பா இருக்கும். தேவன் அதை இன்னைக்கு விடுதலையோட செய்வதற்கு ஒரு விடுதலையை கொடுக்க விரும்புகிறார். அப்போ இன்னைக்கு கூட ஏசப்பா இந்த ஊழியத்து காரியத்துல, இந்த விஷயத்துல, இந்த குறிப்பிட்ட இடத்துல தேவன் நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு விடுதலை கொடுக்க போறார். விசுவாசத்தை கூட நம்ம தொடர்ந்து இதை நம்ம பார்ப்போம். தேவனுடைய வார்த்தையை கேட்டு நம்ம பலப்பட்டு அதை விடுதலை அடைந்து விடுதலையோட கூட நம்ம இந்த ஊழியத்தை நம்ம செய்யலாம். கண்ணை மூடி கூட ஏசப்பா இந்த நாள்ல இந்த வார்த்தை என்னோட பேசணும்னு சொல்லி நம்ம ஜெபித்து ஜெபத்தோட ஆரம்பிப்போம். தேவன் நம்மோட இடைபடுவார். ஏசப்பா இந்த நாளுமாய் கூட இந்த வார்த்தைகளை தேவன் ஒவ்வொருவரோடு நீங்க பேச முடியுமா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, பரத்திலிருந்து இந்த வார்த்தை கடந்து வரட்டும். நான் அல்ல, அடியனை மறைத்து தேவனுடைய வார்த்தை வெளிப்படட்டும். அநேகருடைய இருதயங்கள் திறக்கப்படட்டும். எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால் அவிழ்க்கப்படட்டும். வார்த்தைகள் ஆண்டவரே ஒவ்வொருடைய இருதயத்தை சேர்ந்து அதை ஆண்டவரே விடுதலையோடு கூட பெற்றுக்கொள்ள அந்த கிருபைகளை தந்தருள வேணுமாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord. அப்போ இயேசு இன்னைக்கு ஆஹ், ஊழியம் செய்யணும் அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயமா இல்லை. ஆஹ், ஏன் அப்படின்னா எவ்வளோ போராட்டங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம எவ்வளோ போராட்டத்தை நம்ம சந்திப்போம். ஜெபிக்க முடியாது, ஊழியம் ஒழுங்கா செய்ய முடியாது, பல போராட்டங்கள் இருக்கும், பல தடைகள் வரும், இப்படி எல்லாத்துலேயும் குறைவுகள் இருக்கும். அதே நேரம் அஹ், இயேசுவை பின்பற்றி வர்றதுக்கு முன்னாடி நம்ம செய்து வந்த பாவங்கள் நம்மளை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சில சமயங்கள்ல ஒரு சிலர் நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த பாவத்திற்கு இடம் கொடுக்கும் பொழுது அது நம்ம என்ன பண்ணிடுது, பிடிச்சிருது, பற்றி பிடிச்சிருது. அந்த இருள் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை பிடிக்க பிடிக்க நம்ம வெளிச்சத்தை பிரதிபலிக்காம இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கூட அந்த நேரத்துல ஏற்படுது. அப்ப இப்படிப்பட்ட காரியத்தை இயேசுவானவர் மாற்றுவேன், இன்னைக்கு அதுல இருந்து விடுதலை கொடுப்பேன்னு சொல்லி இந்த வார்த்தையில கூட நம்மளோட கூட பேச போகிறார். அப்ப எடுத்துக்கொள்வோம் யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூணாவது வசனம். பேதுருவை பற்றி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். பேதுரு இயேசுவோட கூட இருந்த ஒரு சீசன் தான். ஆனா இயேசு மரித்த பின்பு அவர் மூன்றாம் நாள் உயிரோட கூட எழுவேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. ஆனா மரித்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே மாறி போச்சு. பயம், நடுக்கம், என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி பல பயங்கள். அப்படி தேவன் தரிசனமான பிறகும் பேதுரு என்ன பண்றாரு, ஆஹ் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூணாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி மீன் பிடிக்க போகிறேன் என்றான். மீன் பிடிக்க போறேங்கிறான். எப்போ அப்படின்னா இயேசு இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில.
அப்போ இன்னைக்கு திரும்ப அவனுடைய பழைய வாழ்க்கைக்கு போறேன் அப்படின்றது தான் அங்க நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு கூட சில நேரங்கள்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ப்ரேயர் லைஃப்லயோ இல்லை நம்ம ஊழியத்திலயோ இல்லை நம்ம ஜெப ஏதாவது ஒரு விஷயத்துல தேவனுக்கு உண்டான விஷயத்துல நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம பின்தங்கிட்டோம், இல்ல தேவனுடைய ஸ்பிரிச்சுவல் நம்மளால உணர முடியல, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளால ஒழுங்கா ஜெபிக்க முடியல அப்படின்ற சுச்சுவேஷன் நம்மளோட லைஃப்ல வரப்போ நம்ம சில நேரங்கள் என்ன பண்ணிடுறோம், அவ்வளவுதான், நம்மளால இது முடியாது, நம்மளால ஒழுங்கா ஜெபிக்க முடியாது, நம்மளால இந்த ஊழியத்தை செய்ய முடியாது, நம்மளால இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது, நம்மளால கனி கொடுக்கிற வாழ்க்கையை செய்ய முடியாது, நம்ம ஜெபிச்சா அற்புதங்கள் நடக்காது. இப்படி அவ்விசுவாசத்துல நம்ம என்ன பண்ணிடுறோம், சில நேரங்கள்ல தேவனை விட்டு பின்னாக பேதுருவை போல நம்ம பின்னாடி போயிடுறோம். ஆனா இயேசு என்ன தெரியுமா சொல்றாரு, எப்பா அது இல்ல, உனக்கு நான் ஒரு விஷயத்த வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு தேவன் நம்மளோட கூட பேச போறார். அப்ப இன்னைக்கு கூட அந்த ஒரு சூழ்நிலை இருந்து நீங்க இந்த காரியத்தை பாப்பீங்க. ஆனா இன்னைக்கு தேவன் நம்மளுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போறார். விடுதலையோட ஊழியத்தை செய்வதற்கு ஒரு கிரிய புதிய பலனை தரப்போறார். அப்போ ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது. அப்போ ஒளி எப்ப தெரியுமா வருது? இயேசு ஏற்றுக்கொண்ட மாத்திரத்திலே, இயேசு நம்ம ரட்சகரா ஏற்றுக்கொண்ட அடுத்த நிமிஷமே இயேசுவான நமக்குள்ள வந்த உடனே மெய்யாகிய ஒளியாகிய இயேசு என்ன ஆயிடுறாரு, நமக்குள்ள வந்துடுறாரு. அப்ப அங்க இருளுக்கு வேலை இல்லை. ஆனா இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம சில நேரங்களுக்கு பிசாசுக்கு இடம் கொடுக்கும் பொழுது, பாவத்திற்கு இடம் கொடுக்கும் போது, தேவனுக்கு பிரியமில்லாத விஷயத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது என்ன ஆயிருது, இருள் உள்ள வந்துருது. அப்ப தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட வார்த்தை இன்னைக்கு நம்மளுக்கும் தான் என்ன அப்படின்னா, எழும்பி பிரகாசி. அப்ப இன்னைக்கு கூட ஏதோ ஒரு இருள்ல பிடிபட்டு விடுதலையே இல்லாம இருக்கிற ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு இருக்குமானா, இயேசு நம்மளை பார்த்து உங்களை பார்த்து என்ன பார்த்து தான் சொல்றாரு, எப்பா எழும்பி நீ பிரகாசி, உன் நேரம் வந்துருச்சு, நீ எழும்பி பிரகாசி அப்படிங்கிறாரு. உன் ஒளி வந்தது. அப்போ ஒளி நம்மளிடத்துலதான் இருக்கு. ஆனா இந்த நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எழும்ப முடியாம சில போராட்டங்கள்ல போராடிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். இன்னைக்கு நம்ம இருளுக்கு வி- விரோதமா நம்ம எழும்பி நிற்கும் பொழுதுதான் அந்த வெளிச்சத்தோட வல்லமை வெளிப்படும். வெளிச்சமாகி இயேசுனுடைய வல்லமை வெளிப்படணும்னா நம்ம பிசாசுக்கு இயேசுவோட நாமத்தை கொண்டு நம்ம எதிர்த்து நிற்கும் பொழுதுதான். அப்ப இன்னைக்கு கூட பேதுரு போல நம்ம பின்னாடி போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தா இயேசு நம்மளை பார்த்து சொல்றாரு, எப்பா நீ பின்னாக போக வேண்டியவன் இல்ல, எழும்பி பிரகாசிக்க வேண்டியவன். அப்போ இன்னைக்கு பாருங்களேன், பிசாசு நம்மளை அநேகரை என்ன பண்ணிடுறான், வஞ்சிக்கிறான். அப்போ சில காரியங்களை கொண்டு வந்து நம்மளை ஏமாத்துறான். உன்னால முடியாது அப்படின்றத நம்மளுக்கு காண்பிக்கிறான். இல்ல நீ இனிமேல் இந்த அடிமைத்தல தான் இருக்க போற, இனிமேல் உன்னால ஜெபிக்க முடியாது, உன்கிட்ட ஜெபக்குறைவு இருந்துகிட்டே தான் இருக்கும், உன்னால ஒழுங்கா ஊழியம் செய்ய முடியாது, விடுதலையோட செய்ய முடியாது, உனக்கு இந்த வியாதி இருந்துகிட்டே தான் இருக்கும், வியாதியோட தான் நீ ஊழியம் செய்யணும், இப்படி சொல்லி பல விஷயங்களை நம்மளோட வாழ்க்கையில கொண்டு வந்து ஆவிக்குரிய தொய்வுகளை கொண்டு வந்து என்ன தெரியுமா பண்றான், நம்ம எழும்பி பிரகாசிக்காம ஒன்னில் இருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாருன்னு சொன்ன வார்த்தையின்படி அந்த இருள் ஆகாம இருக்கணும்னு தேவன் நம்மளை சொல்லியிருக்கிறாரு. ஆனா பிசாசு என்ன தெரியுமா பண்றான், அவ அநேகரை வஞ்சித்து அந்த வெளிச்சத்தை இருளாக்குவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட போராடிட்டு இருக்கான். அப்ப ஏசப்பா இன்னைக்கு ஒரு பெரிய நம்மளுக்கு வெற்றியை தரப்போறாரு. அப்ப இன்னைக்கு கூட ரொம்ப உடஞ்சு போய், ஐயோ ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னால முன்னேற முடியாதோ, என்னால இந்த ஜெபத்தை நடத்த முடியாதோ, என்னால இந்த ஊழியத்தை செய்ய முடியாதோ, என்னால இந்த ஆவியின் கனிக்கேற்ற வாழ்க்கை என்னால வாழ முடியாதோ, நான் ஜெபிச்ச அந்த அற்புத அடையாளங்கள் நடக்காதோ, நான் ரொம்ப நாளா ஜெபிக்கிறேன், எனக்கு இன்னும் அந்த வல்லமை வரங்கள் செயல்படலை, இப்படி அநேக விஷயங்கள்.
அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நம்ம திரும்ப நம்மளால இது முடியாதுன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்ப போற சூழ்நிலை இருப்போமானா நம்ம என்ன செய்யணும் முதலாவது? அப்போ நெகேமியா நம்ம பார்க்கிறோம். நெகேமியா ஒன்னாம் அதிகாரம் மூணாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது வசனம் நாலாவது வசனத்துல இ- இ- அந்த எருசலேமின் அலங்கங்கள் இடிக்கப்பட்டதும் அதனுடைய வாசல்கள் அக்கினினால் சுட்டரிக்கப்பட்டதும் அப்படின்ற அந்த செய்தியை கேட்டோன்னு அந்த மனுஷன் என்னங்க பண்றான்? அவன் அந்த விஷயத்தை கேட்டோன்னே சில நாளாய் அழுது துக்கித்து அவன் மன்றாடி இயேசுனிடத்துல ஜெபிக்கிறான், தேவனாகிய பிதாவினிடத்துல ஜெபிக்கிறான். அப்ப இன்னைக்கு கூட இந்த மாதிரி சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது ஆவிக்குரிய தொய்வுகள், ஐயோ இந்த போராட்டம் விடுதலையோட என்னால இந்த ஜெபத்தை செய்ய முடியலையே, ஐயோ விடுதலையோட என்னால இந்த ஊழியத்தை செய்ய முடியலையே, ஐயோ என்னால இந்த ஆவிக்குரிய கனிகளை என்னால என் வாழ்க்கையில கொடுக்க முடியலையே, ஐயோ எனக்கு இந்த விஷயமா இருக்கே, விடுதலை இல்லையே, இந்த விஷயத்துல விடுதலை இல்லையே, ஆனா நான் ஜெபிக்கிறேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், ஆனா இந்த சூழ்நிலை என்னோட வாழ்க்கையில இருக்கே. இயேசு சொல்றாரு, எப்பா இந்த நெகேமியா அந்த காரியத்தை கேட்டோன்னு என்ன தெரியுமா பண்ணா, அவன் சில நாளாய் அழுது துக்கித்து இயேசுனிடத்துல மன்றாடி ஜெபிக்கிறான். இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா பண்ணிடுறோம், சில நேரங்கள்ல சோர்ந்து போனோம்னா நம்ம அதை அப்படியே விட்டுறோம். அப்படி இல்லை, உடனே நம்ம உபவாசத்தை, ஐயோ இந்த மாதிரி சூழ்நிலையா டக்குன்னு நம்ம ஜெபத்தை, அப்ப நம்ம ஜெபிக்கிற அந்த பழக்கத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏதோ ஒரு சூழ்நிலை நான் தனியா உட்காந்து என்னால ஜெபிக்க முடியலன்னா டக்குன்னு ஏதோ நம்மளுக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வச்சுக்கணும். தானியேல், சாத்ராக், மேஷாக் அவங்களாம் பார்த்தோம்னா நல்ல ஒரு நண்பர்கள். அப்போ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய நண்பர்கள் நம்மளுக்கு இருக்கணும். இப்போலாம் சில நேரங்கள் வந்து எனக்கு தனியா ஜெபிக்க முடியல அப்படின்னா யாருக்காவது ஃபோன் அடிச்சு பசங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணலாம்டா வாங்க, நைட் ப்ரேயர் பண்ணலாம், இல்லை நம்ம எங்கேயாவது ஊழியத்துக்கு போகலாம். அந்த ஊழியம் என்ன பண்ணும், நம்மளை இன்னும் ஆண்டவருக்குள்ளாக கொண்டு போகும். அந்த ஜெபம் இன்னும் நம்மளை என்ன பண்ணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில தட்டி நம்மளை எழுப்பும். அப்போ இந்த மாதிரி ஜெபங்களை நம்ம மேற்கொள்ளணும். அப்போ பாருங்க, சில நாளா துக்கிக்கிறேன் என்ன அப்படின்னா, ஐயோ இந்த ஜனங்கள் சிறைப்பட்டு இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அனுபவிக்கிறாங்க, நம்மளுடைய காரியம் எப்படியா இருக்குன்னு சொல்லி அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம இன்னைக்கு சில நேரங்கள் நம்ம ஜெபிக்க மறந்துடுறோம், சூழ்நிலைகளை பார்த்து நம்ம ஜெபத்தை விட்டுறோம். அப்படி இருக்கக்கூடாது. இயேசுவான சொல்றான், நீ எந்த சூழ்நிலையும் ஜெபிக்க கற்றுக்கொள்ளணும். அப்போ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில தோர் தோர்த்து போன, சோர்ந்து போன, ஐயோ முடியல, விடுதலை இல்லை, எப்படி எப்படின்னு பல காரியங்கள் நம்மளுக்குள்ள குழப்பி அப்படியே ஒரு விடுதலையே இல்லாம உட்கார்ந்துருக்க மாதிரியே இருக்கும். ஆனா இயேசு நம்ம கூட தான் இருக்காரு, வெளிச்சம் நம்ம கூட தான் இருக்கு, ஆனா இருள் இல்லை. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இருளை தூக்கி உள்ள வச்சுக்கிறோம். அதை தான் நம்ம செய்யக்கூடாது, அதுதான் நம்ம செய்யற பெரிய தப்பு. ஆனா ஜெபத்தை மேற்கொள்ளணும். ஜெபத்தை நம்ம முன்னாக வைக்கும் பொழுது இயேசுவான ஒரு பெரிய ஜெயத்தை தருவார். இப்ப அடுத்து பார்க்கும் பொழுது யோபுவை நம்ம பார்க்கிறோம். யோபுவோட வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருந்தது? ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆனா யோபு அவனுடைய வாழ்க்கையில நடந்த தீமையான காரியம், நோயினால் அவன் இழந்த இழப்புகள், சொத்து பத்துகள், அவனுடைய சொந்த அவனுடைய உற, அவன் பாருங்களேன், அவனுடைய பிள்ளைகளை இழந்துட்டான், எல்லாத்தையுமே இழந்துட்டான். ஆனா அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். இந்த வார்த்தை எப்படிங்க வரும் நம்முடைய வாழ்க்கையில? இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் இருக்கிறேன், எனக்கு உண்டான எல்லாத்தையும் நான் இழந்துட்டு, ஐயோ எல்லாத்தையும் இழந்துட்டேனே, ஏன் ஏசப்பா என்னை ரட்சித்தீங்க, ஏன் நான் இயேசு ஏற்றுக்கொண்டேன், ஏன் வாழ்க்கையில இப்படி நடந்ததுன்னு நான் கண்டிப்பா புலம்புவேன். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நான் இருக்கிறேன். அப்போ இன்னைக்கு நான் கண்டிப்பா வந்து அப்படிப்பட்ட கேரக்டர் மைண்ட் செட்டப் நான் அப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு நான் வந்து ஐயோ என் வாழ்க்கை இப்படிதான், நான் ஏன் இயேசு ஏற்றுக்கொண்டேன், ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடந்துச்சு நான் சொல்லியிருந்தேன்னா என் வாழ்க்கை என்னவா இருக்கும்? அப்படிதான் இருக்கும். ஆனா யோபுவை பார்க்கும் பொழுது, யோபு புஸ்தகத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, சரி இப்படிப்பட்ட தேவன் இருக்கிறாரு அப்படின்றத அறிந்து கொள்ள முடியும். என்ன அப்படின்னா, தேவன் கொடுத்தார், தேவன் எடுத்தாருன்னு சொல்ற வார்த்தை அந்த மனுஷனுக்கு எப்படி வந்தது? தேவன் மேல உள்ள அந்த அன்பு, தேவன் மேல உள்ள அந்த பக்தி, தேவனால எல்லாமே கூடும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வருஷத்துல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. அப்ப அவனுக்குள்ள என்ன ஒரு விசுவாசம், தேவன் என்னோட இருக்கிறார், அவர் ஜீவனுள்ள தேவன், அவரு தான் எனக்கு எல்லாமே அப்படின்றப்ப அவர் செஞ்சதை ஒரு நாளும் தடைபடாது, அவர் எதோ எது செய்தாலும் நன்மைக்கே செய்கிறாரு. அப்ப அந்த பக்குவத்திற்குள்ள முதலாவது நம்ம வரணும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய தோல்வியா இருக்கலாம், ஜப குறைவா இருக்கலாம், ஊழியத்துல வீழ்ச்சி, ஐயோ இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிற முடியல, ஐயோ கஷ்டமா இருக்கு, பாடுகள், உபத்திரவம், ஐயோ இந்த பாவம், ஒரு சில பாவம் இன்னும் நான் விட்டு வந்தேன், ஜெபிச்சேன் தான், ஆனா இந்த ஒரு இருளை நான் சிக்கிக்கிட்டேன், இந்த ஒரு விஷயத்துல நான் மாட்டிக்கிட்டேன், இந்த ஒரு விஷயம் திரும்ப என் வாழ்க்கையில வந்துருச்சு, ஐயோ நான் என்ன பண்ணுவேனோ அப்படின்னு சொல்லி கலங்குற அந்த விஷயத்துல இந்த நேரத்துல நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, யோபு பாருங்களேன், தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர், நீ செய்ய நினைத்தது என்னைக்குமே தடைபடாது. அப்ப இயேசுவான என் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு அப்படின்னா அது என்னைக்குமே தடைபடாது என்பதை யார் அறிந்திருந்தா? யோபு அந்த இடத்துல அறிந்திருந்தனாலதான் அவருடைய வாழ்க்கையில எத்தனை இழப்புகள் வந்தும் இயேசு ஒரு நாளும் விடாம அவரையே நம்பி இருந்தபடினால தேவன் அவர் என்ன பண்ணாருங்க, இழந்த எல்லாத்தையும் ஆசீர்வாதத்தை திரும்பி கொடுத்தாரு. சும்மா தரல, ரெட்டத்தனையா கொடுக்குறாரு. அவன் இழந்த எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறாரு. அப்ப அப்படிப்பட்ட விசுவாசத்திற்குள்ள யோபு இருந்தான். முதலாவது விசுவாசம் வச்சிருந்தான். அவனோட விசுவாசம், அவனோட அன்பு, தேவ பக்தி, அவனோட பயம், அதுதான் தேவனோட கிரியைகளை வெளிப்படுத்த ஒரு இடமா இருந்தது. அப்ப இன்னைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்தை நம்ம மேற்கொள்ளும் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல, அப்ப எந்த சூழ்நிலையிலும் தேவனை மறுதளிக்கிற அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம வாழ்ந்துடக்கூடாது. பேதுரு பாருங்க, அவன் திரும்ப போயிட்டான். எனக்கு என்ன தரிசனம் வச்சிருந்தாருன்னு பேதுருக்குது. பேதுரு இயேசுவோடு இருந்தபோது ஊழியம் செஞ்சான், ஆனா இயேசு போனாரு இல்லை அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சில நேரங்கள்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில சில தொய்வுகள் இல்லை, தொய்வுகள் வந்துருச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் குறைவாயிருச்சுன்னா திரும்ப நம்ம பின்னிட்டு போயிடக்கூடாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செயல்பட பொழுதுதான். அப்போ இதுக்கு எடுத்துக்காட்டா எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தை நம்ம முழுசா வாசிச்சு பார்த்தோம்னா, ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு, அப்போ மோசே, அப்போ இப்படிப்பட்ட பழைய ஏற்பாடுகள்ல வாழ்ந்து வந்த நபர்கள் எல்லாம் சாட்சிகளா வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, இப்படிப்பட்ட நபர்கள்லாம் வந்தாங்க, அவங்களாம் விசுவாசத்துல தானே அவங்க கடந்தாங்க. அப்போ இத்தனை மேகை போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க, பாரமான யாவற்றையும் நம்ம உதறிட்டு பாவத்தை கொண்டு வருகிற எல்லா விஷயத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமான அவரே நோக்கி நம்ம ஓடும் பொழுது, பொறுமையோடு ஓடும் பொழுது நம்மளால வெற்றி அடைய முடியும் அப்படின்றது எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு பாருங்களேன், பழைய ஏற்பாட்டு நாட்கள்லயா இருக்கலாம், இன்னைக்கு நம்ம வேதத்தை படிக்கிறோம், எத்தனை பேரோட வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். அப்ப யோசேப்புக்கு உண்டான தரிசனம் உண்மைதான். ஆனா யோசேப்பு எப்படிங்க அதை சுதந்திரித்தான்? தேவன் எனக்கு தரிசனம் வைத்திருக்கிறார், நான் சிறையிருப்புல இருந்தாலுமே அது ஒரு நாள் வரும், அது வரையும் நான் காத்திருக்கணும்.
அப்ப அந்த காத்திருக்குதல் நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். அப்ப இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல காத்திருக்கிறோமா? ஏதோ ஒரு சூழ்நிலைகள், ஒரு குறைவு, ஒரு தோய்வு, ஐயோ விடுதலை இல்லாம நான் இருக்கிறேன் அப்படின்னா உடனே என்ன தெரியுமா பண்ணிடுறோம், நம்ம பின்னாடி திரும்பி போயிடுறோம். பின்னாடி நம்ம வந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி போறதை விட்டுட்டு நம்ம திரும்ப பின்னாடி போயிடுறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்கள புது பலன் அடைந்து கழுகை போல செட்டைகள் அடித்து உயர எழும்புவார்களாம். அப்ப இன்னைக்கு கூட நம்ம உயர எழும்புவதற்காக, ஐயோ எழும்பி பிரகாசி எழும்புவதற்காக தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். ஆனா நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு காத்திருக்கணும். சில அந்த கழுகுகள் சிறகுகள் உடைந்த நிலைமையில ஒரு பெரிய குகையில போய் அமர்ந்திருக்குமா, சிறகுகள் முளைக்கிற வரையும், அதற்கான நேரம் வர வரையும் அது காத்திருக்குது. அதே போலதான் இன்னைக்கு தேவன் ஒரு எக்ஸாம்பிளா பாத்தீங்களா, அதை நம்மளுக்கு காண்பித்து கொடுக்கிறாரு. நீனும் அதே போல என்னுடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஒரு நாள் வரும், ஒரு புதிய பலனை நான் அனுப்புவேன், நீ கருகை கழுகையை போல சட்டைகள் அடித்து உயர எழும்புவ அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட இன்னைக்கு நம்ம மத்தியில கொடுக்கிறாரு. அப்போ ஏதோ தோய்ந்து போன நிலைமையில இருக்கலாம், அந்த கழுகுகள் சிறகுகள் உடைந்த நிலைமையில கூட நம்முடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கலாம். தேவனுடைய சமூகத்துல ஜெபத்துல நம்ம காத்திருக்கும் பொழுது தேவன் ஒரு புதிய சிறகுகளை நம்மளுக்கு உண்டு பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்ப தேவனிடத்துல நம்ம காத்திருப்பதை நம்ம கற்றுக்கொள்ளணும். அப்போ ஒன்னே ஒரு விஷயம் அதுதான். அப்ப ஏசாயா அறுபத்தி ஒண்ணு ஒண்ணுலயே சொல்லப்பட்டிருக்கு, சிறுமைப்பட்டவர்களை சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு தேவன் நம்மளை தெரிஞ்சிருக்கிறார். அப்ப அது தெரிஞ்சிருக்கிறாரு தான் உண்மைதான். ஆனா தேவன் நம்மளை தெரிஞ்சிருக்கிறாரு, ஆனா அதுக்கு நம்ம தகுதி உள்ளவர்களா இருக்கணும்னா காத்திருக்கணும். தரிசனத்துக்கு நம்ம காத்திருக்கும் பொழுதுதான் தேவன் அந்த விஷயத்தை நம்மளுக்கு செய்ய முடியும். அப்ப யோவான் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழு பாருங்க. பேதுரு பின்னாக போயிட்டான்னா, ஆனா இயேசு என்ன பண்ணல, பேதுருவை விடல. என்ன பண்ணாரு, போய் சந்திக்கிறாரு. அவன் மீன் பிடிக்க போறேன்ட்டு போறான், ராத்திரி ஃபுல்லா மீன் பிடிக்கிறான், ஒண்ணுமே அகப்படல. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்தான். இன்னைக்கு கூட நம்ம இயேசு ஐயோ இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து பின்னோக்கி போவோம் அப்படின்னா நம்மளால அதுல ஒண்ணுமே சுதந்திரிக்க முடியாது. நம்ம பின்னாடி போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில குறைவுகளை தான் பார்க்குமே தவிர ஒரு நிறைவு நம்மளால கண்டிப்பா பார்க்கவே முடியாது. அப்ப இயேசுவை நோக்கி நம்ம முன்னானவைகள் எல்லாவற்றையும் பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிட்டு நமக்கான ஓட்டத்திலே ஓடும் பொழுது, முன்னோக்கி ஓடும் பொழுதுதான் தேவன் ஒரு பெரிய ஜெயத்தை நம்முடைய வாழ்க்கையில தர முடியும். அப்ப இன்னைக்கு கூட பின்னாடி போகக்கூடிய அந்த பேதுருவை தேவன் சந்திக்கிற ஒரு நேரம் வருது. சந்திக்கிறாரு. பேதுருக்கு தேவன் அற்புதமும் செய்யறாரு. என்ன அப்படின்னா மீனை கொடுக்குறாரு. எல்லாம் வலை கிளியத்தக்கதான ஒரு பெரிய மீனை கொடுக்குறாரு. பெரிய அவ்வளோ மீன்கள் அவரோட வலையில சிக்கிருக்கு, இழுக்க முடியல, வலை கிளியிற மாதிரி அவ்வளோ மீன்களை தேவன் கொடுக்குறாரு. ஆனா அவன் ராத்திரி முழுக்க பிரயாசப்பட்டு ஒண்ணுமே கிடைக்கல. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பேதுரு அங்க இயேசுவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. அப்பதான் அது இயேசுன்னு அவன் அறிந்துக்கிறான். அப்ப இயேசு வாழ்க்கையில வரும்பொழுதுதான் ஒரு பெரிய வெற்றி, ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய விடு விடுதலை அப்படின்றது இன்னைக்கு பேதுரு மூலியமா நம்ம பார்க்கலாம். அப்போ பேதுரு பின்னோக்கி போனவன் தான். ஆனா இயேசு சந்திக்கிறாரு. சந்திச்சு என்ன தெரியுமா சொல்றாரு? அவன் அழைப்பை விட்டு மாறி போனாலும் அவன் திரும்ப தேவனை பார்த்து, நீ என்னை நேசிக்கிறாயா? பேதுருவை பார்த்து இயேசு கேட்கிறார், என்னை நேசிக்கிறியா?
ஆமா ஆண்டவரே நேசிக்கிறேன். அப்ப என் ஆடுகளை மேய். அவனுடைய ஊழிய பொறுப்புகளை இயேசு அவனோட கூட பேசுறாரு. அப்ப இன்னைக்கு கூட நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையில தோய்ந்து போனதுனால விடுதலையோடு இல்ல, ஊழியம் நான் செய்ய முடியல, என்னால ஒழுங்கா ஜெபிக்க முடியல, என்னோட ஜெப குறைவுகள் இருக்கு, என்னால ஒழுங்கா பைபிள் வாசிக்க முடியல, என்னால பரிசுத்தமா வாழ முடியல, எனக்கு தேவனுக்கு ஏற்ற வசனத்தின்படி வாழ முடியல, அந்த கனிகளை என்னால காத்துக்கொள்ள முடியல, என்னால வல்லமையா ஜெபிக்க முடியல, இப்படி பல விஷயங்கள் என்னால இந்த ஒரு விஷயத்தை விட்டு என்னால வெளியே இன்னும் வர முடியல, இன்னும் அந்த அடிமைத்தனம், இன்னும் இந்த சிறுள் இருள் என்னோட வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இருப்போமானா இயேசுவால கண்டிப்பா விடுதலை கொடுக்க முடியும். பாருங்க, அவன் என்னதான் பேதுரு பின்னாடி இயேசு விட்டு போனாலும் அவருடைய வாழ்க்கையெல்லாம் மறந்துட்டு அவன் திரும்ப பழையபடி போனாலும் இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம கடந்து பின்னாடி போயிருப்போம் அப்படின்னா இயேசு நம்மளை பார்த்து சொல்றாரு, என்னை நேசிக்கிறியா? அவர் திரும்ப நம்மளை நோக்கி வந்து பார்க்கிறாரு. இன்னைக்கு என்னை நேசிக்கிறியா மகனே, என்னை நேசிக்கிறியா மகளே நம்மளை பார்த்து கேட்கிறாரு. அப்ப இன்னைக்கு அவர் நம்மளை அவ-, நம்ம அவரை விட்டு போனாலும் அவர் நம்மளை ஒருபோது விட்டு போகாத ஒரு தேவனா இருக்கிறார். அப்ப இன்னைக்கு கூட ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய நீங்க வல்லமுள்ளவர்னு அறிந்திருக்கிறேன்னு சொல்லி ஏசப்பா என்னோடு நீங்க பேசுங்கன்னு சொல்லும் பொழுது அவருக்கு காத்திருக்கும் பொழுதுதான் எப்படி நெகேமியா அந்த காரியத்தை கேட்டு அழுகுறான். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற அந்த காரியம், விடுதலை இல்லாம இருக்கிற அந்த விஷயத்தை குறிச்சு நம்ம பரிதபிக்கிறவர்களா நல்லா அழுது மன்றாடி ஜெபிக்கிறவர்களா இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையும் தேவன் எனக்கு முன்குறித்ததை நிறைவேற்றுவாருன்னு யோபுவை போல நம்ம காத்திருக்கும் பொழுது இப்படிலாம் நம்ம செய்யும் பொழுதுதான் தேவனுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும். எபிரேயர்ல சொல்லப்பட்டது போல பழைய ஏற்பாட்டு நாட்கள் அந்த பைபிள்ல வாசிக்கிறது போல அவங்க விசுவாசத்தின்படி எப்படி அவங்க ஜெயத்தை பெற்றுக்கொண்டாங்க அவங்களுடைய வாழ்க்கையில. அதனால நம்ம பார்த்து விசுவாசத்தை பெருகி கொள்ளும் பொழுது பாரமான எதுவுமே நம்முடைய நோக்கி வந்தாலும் அதை எல்லாத்தையும் தள்ளிட்டு இயேசு அழைத்த அழைப்புக்கு நேராக ஓடும் பொழுது அவருடைய ஊழியத்தின் மேல வாஞ்சியா இருக்கும் பொழுது அவர் சொல்லப்பட்ட காரியங்களுக்காய் நம்ம காத்திருக்கும் பொழுதுதான் தேவன் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க முடியும். நம்மளால எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்ற வார்த்தையின்படி நம்மளால எழும்பி பிரகாசிக்க முடியும். இன்னைக்கு அந்த இருள், ஏதோ சில இருள்களை உங்களை பிடித்து வைத்து விடுதலை இல்லாம இன்னைக்கு இயேசுவை பின்பற்றினவர்களா இருப்போமானா இன்னைக்கு இயேசுவான நம்மளுக்கு விடுதலை கொடுத்து எழும்பி பிரகாசிக்கிறதுக்கான அந்த வெளிச்சத்தை நம்மளோட வாழ்க்கையில கட்டளையிடுகிறார். அப்ப இயேசுவிடத்துல கேட்கும் பொழுது அது நடக்கும். அப்ப பாருங்களேன், அப்போஸ்தலர்ல காத்திருங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசுனது போல பேதுருவும் அவருடைய நேரம் வர வரைக்கும் என்ன சொல்றாரு இயேசுவானவர், நீங்க காத்திருங்கன்னு சொல்லிட்டு போறாரு. எதுல சொல்றாரு? அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். அப்ப இன்னைக்கு தேவன் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நிறைவேறுவதற்கு நம்ம என்ன பண்ணணுமா, அவருடைய சமூகத்துல அனுதினமும் காத்திருக்கிறவர்களா இருக்க வேணும். அப்ப பாருங்க, சில நாட்களா காத்திருக்கிறாங்க. ஒரு நாள் வருது, மேல் வீட்டு அறையில அவங்க சீசர்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. தேவனுடைய வ-, தேவனுக்கு பின்பற்றின எல்லாரும் கூடியிருக்கிறாங்க, நூற்றி இருபது பேர். அப்ப அங்க கூடியிருக்கும் பொழுது தேவ ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். எந்த பேதுரு பின்னாக போனானோ அந்த பேதுரு முன்னாக எங்க தெரியுமா வரான்? அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பொழுது அந்த காத்திருக்குதல், அவன் பேதுரு காத்திருந்தான் பாத்தீங்களா, ஆண்டவர் சமூகத்துல, இயேசுவின் சமூகத்துல காத்திருந்த பொழுது அந்த பேதுரு பின்னாடி போன அந்த பேதுரு எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு திரும்ப பழைய வாழ்க்கைக்கு போன பேதுரு முன்னாக கடந்து வரான். எப்போ? அந்த அபிஷேகத்தை பெற்ற பின்பு. இன்னைக்கு நம்ம தேவனுடைய சமூகத்துல காத்திருப்போமானா அந்த அபிஷேகம், அந்த கழுகுக்குண்டான சிறகுகள் முளைக்கிறது போல நம்ம வாழ்க்கையில சில சிறகுகள் முளைப்பதற்கான அபிஷேகத்தை நம்மளுக்கு வாழ்க்கையில கொடுப்பார். அது உயர எழும்பத்தக்கதான ஒரு அபிஷேகமா இருக்கும்.
நம்ம எந்த அளவுக்கு கீழே விழுந்தோமோ அந்த அளவுக்கு எழும்பத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில தர அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்படி கூட பேதுரு காத்திருக்கும் பொழுது அவன் இறங்கி பிரசங்கம் பண்றான். போய் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவனே கீழே போய் அந்த இடத்துல பிரசங்கம் பண்ணும் பொழுது ஏறக்குறைய மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ஒரு பெரிய எழுப்புதல் அந்த இடத்துல வந்தது. சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அந்த நேரத்துல யோவேல் தீர்க்கதரிசனால் உரைக்கப்பட்ட வாக்குத்தத்தம் இந்த இடத்துல நிறைவேறப்பட்டது. அப்ப தேவன் வாக்குத்தத்தம் பண்ணவர்களுக்காக பிதாவானவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக காத்திருந்தது போல இன்னைக்கு நீங்களும் காத்திருங்கன்னு சொன்னது போல இன்னைக்கு இயேசு நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நம்ம காத்திருப்போமானால் இயேசுவான் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதத்தை இன்னும் பலமாய் செய்வதற்கு அவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கணும். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில காத்திருக்க காத்திருக்க ஒரு புதிய பலனை தேவன் நம்மளுக்கு கட்டளையிடுவார். பாத்தீங்களா, பேதுரு பின்னாடி போனவன் தான் எதுவுமே வேண்டாம், இனிமேல் அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைச்சு எந்த சூழ்நிலையும் அவன் போயிருக்கலாம். ஆனா இயேசு திரும்ப வந்து சந்தித்தது போல இன்னைக்கு கூட இந்த நேரத்துல நீங்க பின்னாடி இருக்கிற நேரத்துல இந்த வார்த்தைகளை கூட கொண்டு வந்து உங்களை சந்திக்கலாம் இயேசுவானவர். ஏன்னா உங்களை நேசிக்கிறார், என்ன நேசிக்கிறார். அப்ப இந்த நேரத்துல கூட இயேசுவுக்கு இனிமேலு இந்த நேரத்துல இருந்து காத்திருக்கிற ஆண்டவரே, நான் உங்களுடைய சமூகத்துல காத்திருக்கேன். தேவன் நீங்க எனக்கு பெரிய ஒரு புதிய பலனை தர போறீங்க, ஒரு அபிஷேகத்தை தர போறீங்க, வல்லமையில தர போறீங்க, இருளை மேற்கொள்றதுக்கான வி- விடுதலையோட நான் ஊழியம் செய்வதற்கு அந்த விடுதலை எனக்கு தர போறீங்கன்னு சொல்லி நம்ம காத்திருக்கும் பொழுது ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஒரு புதிய அபிஷேகத்தை கொடுத்து நம்மளை உயர எழும்ப செய்வார். பேதுருவை போல பின்னோக்கி போன இன்னைக்கு நம்மளை பார்த்து இயேசு எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொல்லி தேவன் நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கூட எழும்பி பிரகாசிப்பாங்க. அந்த ஒளி இயேசுவை எனக்கு வேணும்னு சொல்லி நல்லா கண்ணனை மூடி ஜெபிப்போம். இயேசப்பா, இன்னைக்கு அந்த மெய்யான ஒளி என்னுடைய வாழ்க்கையில வேணும். பேதுருக்குள்ள இருந்த ஆவியானவர் காத்திருந்த பொழுது, அபிஷேகம் ஊற்றப்பட்ட பொழுது இயேசுவானவர் அங்க இறங்கி பிரசங்கித்த அந்த பேதுரு மூலமா ஏறக்குறைய மூவாயிரம் பேர் ஆண்டவரே உம் பக்கமாய் ஆண்டவரே திரும்பினார்களே, உமக்கு இருதயத்தில் இடத்தை கொடுத்தாங்களே, உம்மை ஏற்றுக்கொண்டது போல இன்னைக்கு நாங்க அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அப்பா சுவிசேஷம் அறிவிப்பது ஒவ்வொரு மேலும் அந்த கடமை, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நாங்கள் உண்மையாக செய்வதற்கு அந்த அபிஷேகத்தை கொடுத்து எங்களை வழி நடத்துங்க. அப்படியாய் தேவனை செய்ய போவதற்காய் நன்றி. அந்த வெளிச்சத்தை நாங்கள் காத்துக்கொள்ள இருளாகாதபடி எச்சரிக்கையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை வைத்து நம்ம ஜெபிப்போம். தேவன் இன்னும் பலத்த கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஆமென்.